களர்பதி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் களர்பதி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு களர்பதி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்துக்கு தலைமை வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்ல கண்ணாலா தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பற்றாளர் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் லாவண்யா, கிராம நிர்வாக அலுவலர் தமிழ்ச்செல்வன், செந்தில்குமார், பிரியா மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். கிராம சபை கூட்டத்தில் சுற்று வட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டு தெருவிளக்கு, டிரைனேஜ், தண்ணீர் வசதி, சிமெண்ட் சாலை, பேவர் பிளாக் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் மனுக்களை வழங்கினார். இக்கூட்டத்திற்கான ஏற்பாட்டினை களர்பதி ஊராட்சி செயலாளர் சரவணன் செய்திருந்தார்.